அப்படின்னு ஒரு பெண்மணியை ராவணன் அபகரிச்சுண்டு வந்து இங்க அசோகவனம்ங்கிற இடத்துல வச்சிருக்கான் அப்படின்னு எல்லாரும் கேள்விப்படுறாளே தவிர இன்னி வரைக்கும் யாரும் அவளை பார்த்ததே கிடையாது. ஆமா, அந்த அளவுக்கு செக்யூரிட்டி, டைட் செக்யூரிட்டி. அங்கேருந்து திடீர்னு போய் இழுத்துன்னு வரதாவது வெட்டுறதாவது எதையோ காப்ரா பண்ணிட்டு இருக்கான் அந்த பையன். அவன் என்ன பிளான் போடுறான்னு தெரியும். அவ்வளோ ஈஸி கிடையாது. சீதையா ராவணன் வச்சுட்டு இருக்கிற விதம்ங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பாவம் து தஸ்ய ஜானாமி நச்ச காத்தம் கரிஷ்யதி. ராவணனுடைய பாவம் எனக்கு தெரியும், ராவணன் சீதையை அழிக்க மாட்டான். அதனால இங்க என்ன அப்படின்னு இந்த இந்திரஜித்துக்கு நிகும்பலையிலேருந்து கொண்டு வந்த அஸ்திரங்கள்லாம் எக்ஸாஸ்ட் ஆயிடுது. அதை மறுபடியும் பெறணுங்கிறதுக்காக நிகும்பிலாவுக்கு போயிருக்கான். அங்க போய் அவனோட யுத்தம் பண்ணுவோம், அவனை அழிப்போம். நிகும்பிலா நிகும்பிலால போய் அவனை யுத்தத்துக்கு அழைப்போம். அவனுக்கு அது மாதிரி ஒரு சாபமும் உண்டு. நீ ஹோமம் பண்ணும் பொழுது உன்னை யார் வந்து அழைக்கிறாளோ அவ உன்னை அழிப்பா அப்படின்னு. ஹோமம் பண்ணிட்டு வந்தான்னா அவனை ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதையும் சொல்றார் விபீஷணன். இவ்வாறு சொன்ன உடனே ராமரை பார்த்து இன்னும் சொன்னார், பிரபு நீங்க இங்க விசிராந்தி எடுத்துக்கோங்கோ, நாங்கள்லாம் லக்ஷ்மண சுவாமியை அழைச்சிட்டு போறோம், லக்ஷ்மணரே இந்திரஜித்தோட யுத்தம் பண்ணட்டும். உடனே ராமர் லக்ஷ்மணனை பார்க்கிறார். லக்ஷ்மணர் நேர சிபிரத்துக்குள்ள பிரவேசிச்சு அபேத்திய கவச்சத்தை எடுத்து பூட்டிண்டு, கையில பெரிய வில்ல எடுத்துண்டு, அக்ஷய தூணீரத்தை தோல்ல மாட்டிண்டு நேர அங்கேந்து வந்தார். சன்னத்தஹா கவச்சி கட்கி சசரஹாகா ஹேம சாபதிருத்து ராமபாதா உபஸ்பிருஷ்யே ஏ. கவச்சத்தோட கூட அந்த அக்ஷய தூணீரத்தோட கூட தகதகன் ஜொலிக்கக்கூடிய உருக்கிவிட்ட தங்கம் போன்ற லக்ஷ்மணன், தங்கமான லக்ஷ்மணன் அங்கேன்னு வந்து ராம சரணங்களை தொட்டார். சொன்னார், ஹம்சாஹா புஷ்கரிணி மிவேகே. ஹம்சங்கள் எப்படி புஷ்கரணியை நோக்கி தாவுமோ அது மாதிரி என்னுடைய பானங்கள் ராவணன் இந்திரஜித்தினுடைய நெஞ்ச நோக்கி தாவும். இந்திரஜித்தை வதம் பண்ணிட்டு தான் திரும்புவேன்னு ராமர்கிட்ட சொல்லியிருக்கார். அப்படி சொல்லிட்டு இப்படி வெளியில வரார். ராமரிடத்துல விடையை பெற்றுண்டு இப்படி சித்த அண்ணன்ட வெளியில வந்தாரோ இல்லையோ, ஜம்னு அங்க ஹனுமார் என்ன பண்ணார் அப்படின்னு, என்னுடைய தோள்ல எழுந்தருளுங்கள் என்று காலம் மடக்கிண்டு காற்றார் தோளை. உடனே லக்ஷ்மணர் அப்படி ஜம்முன்னு அந்த ஹனுமார் மேலே எழுந்து எழுந்தருள ஹனுமத் பிருஷ்டமாசீனம் உதயஸ்தரவி பிரபம்.
மலைக்கு மேல உதிக்கக்கூடிய சூரியனை போல இருக்காராம் லக்ஷ்மணர். கையில வில்ல ஏந்திண்டு ஜாம் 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 ஜாம்னு ஹனுமான் எழுந்தருளை பண்ணிட்டு அங்க கொண்டு போய் நிறுத்திவிட்டார். விபீஷணன் சொல்றாரு, அதோ பாருங்கள், அங்க ஒரு பெரிய நெக்ரோத விருஷம் தெரிகிறது. அந்த இடம்தான் அங்க இந்திரஜித்து யாகம் பண்ற இடம், ஹோமம் பண்ற இடம். நிகும்பிலா, நிகும்பிலாங்கிறது அதுதான். அதுக்கு வாசல்ல ஒரு பெரிய சேனை நிற்கிறது, அடர்த்தியான காடு மாதிரி இருக்கு. இந்த சேனையை நீங்க தகர்க்க ஆரம்பிச்சால் இந்த சேனையை காப்பாற்றுவதற்காக அவன் ஹோமத்தை பாதியில நிறுத்திட்டு வந்தே ஆகணும். அந்த காரியத்தை பண்ணுங்கன்னார். உடனே லக்ஷ்மணன் புங்கானு புங்கமான பானங்களை போட்டு அடிச்சார் சேனையை. சேனை ஓட ஆரம்பிச்சது, சேனை கலைய ஆரம்பிச்சது. அப்ப என்னாச்சு, ஹனுமானுக்கு உற்சாகம் வந்தது. இது போராது, இன்னும் கொஞ்சம் ரிகரஸா அடிக்கணும் அப்படின்னு நினைச்ச ஹனுமான் லக்ஷ்மணர் இடத்துல அனு அனுமதி வாங்கிட்டு லக்ஷ்மணரை கீழே இறக்கி விட்டுட்டு அந்த சேனையினுடைய அந்த சைடு போய் ஹனுமான் யுத்தம் பண்ணி சேனையை அடிக்கிறார். இந்த சைடுலேருந்து லக்ஷ்மணர் அடிக்க, அந்த சைடுலேருந்து ஹனுமான் அடிக்க, நெடுவுல தத்தளிக்கக்கூடிய சேனை. அப்பதான் இந்திரஜித் ஹோமத்தை போட்டானான். ஹோமத்தை அப்படியே விட்டான், விட்டு எழுந்துட்டான். ஸ்ரீமான் பத்மபலா சாட்சா ராட்சசாதிபதேஹே சுதஹா சபீம கார்முகதரஹா காலமேக சமப்பிரபஹா. கையில வில்ல எடுத்தான், தேர்ல வந்து ஏறினான். சாரதியை பார்த்தான், சாரதே தேரை ஓட்டு. சாரதி கேட்டான், எங்க என்ன ஹனுமான்ட்டையா லக்ஷ்மணன்ட்டையா? இந்திரஜித் கொஞ்சம் யோசிச்சான், ஹனுமான்ட்ட. உடனே சாரதி ஹனுமான் கிட்டக்க ஓட்டிட்டு போனா ஹனுமானுக்கும் இந்திரஜித்துக்கும் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. விபீஷணன் இங்கேருந்து அந்த காட்சியெல்லாம் பார்க்கிறார். அவருக்கு இப்போ ஒரு உற்சாகம் வந்துடுத்து. லக்ஷ்மணரை பார்த்து சொன்னார், நீங்க இங்க இருந்து யுத்தம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல, ஏன்னா லக்ஷ்மணன்கிறவர் வந்து பிரதான வீரம் இங்க, அப்படி ஒருத்தர் இங்க இருந்து யுத்தம் பண்ற சமயத்துல அவன் ஏன் ஹனுமான் கிட்டக்க போயிருக்கான்? அப்போ உங்ககிட்ட பயந்துட்டான்னு அர்த்தம். இது அவன் அறியாம அவனிடத்துலேருந்து வந்த வெளிப்பாடு இந்த பயம். அப்ப என்ன ஆறுது அப்படின்னா, வீக்கா இருக்கான், பயந்துட்டான். இந்த சந்தர்ப்பத்தை விடக்கூடாது, இப்பொழுதே அவனோட போய் யுத்தத்துக்கு அழைக்கணும் அப்படின்னு விபீஷணன் சொல்லி லக்ஷ்மணனை அழைச்சிட்டு போனார். ஹனுமானும் இந்திரஜித்தும் மும்முரமா யுத்தம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நடுவில் லக்ஷ்மணனை அழைச்சிட்டு போய் விட்டு, இதோ இது பாருங்கோ, இவர் தான் இந்திரஜித்துன்னு பேரு, இவர் தான் லக்ஷ்மணன்னு பேரு, இனிமே லக்ஷ்மணனுக்கு ஆச்சு இந்திரஜித்துக்கு ஆச்சுன்னு முடிச்சுட்டான் விபீஷணன். இந்திரஜித் விபீஷணனை பார்த்தான், எல்லா கோபமும் விபீஷணன் மேல வந்தது இந்திரஜித்துக்கு. கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சான், நாக்கில் நரம்பு இல்லாம, நீ எல்லாம் ஒரு சித்தப்பனாடா, துரோகி, பந்துக்களெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து சேர்ந்துட்டு இருக்க ராமனோட எவ்வளவு தோஷம் இருந்தாலும் பந்துக்களை விடக்கூடாது. தோஷம் இருந்தாலுமே அந்த பந்துக்களை விட்டுவிட்டு சத்ரு சேனையில போய் சேர்ந்தா அந்த சத்ருக்களாலேயே அழிக்கப்படுவான். அப்படிதான் உன் கதை ஆக போறது. விபீஷணன் சிரிச்சார். தோஷம் இருந்தாலுமே பந்துக்களை விடக்கூடாதுன்னு நீ சொல்றதுலேருந்தே உன்கிட்ட தோஷம் இருக்கிறது நீ ஒத்துண்டேங்கிறது தெரியறதுப்பா. எப்பேற்பட்ட தோஷங்கள் உங்க உன்ட்ட உண்டு தெரியுமா? பிரம்மர்ஷிகளெல்லாம் அழிச்சிருக்காய், பதிவிரதைகளெல்லாம் பங்கப்படுத்தி இருக்கிறாய். அப்பேற்பட்ட தோஷம் உடைய கேங்கு உன்னோட கேங்கு, அந்த ஒரு கேங்கோட வாழ முடியாது அப்படிங்கிற தர்மத்திர ஸ்ரத்த உடையவனான நான் அந்த கேங்லேருந்து நகர்ந்தேன். இதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த சபையில இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லாதவர் சித்தப்பான்னு அன்னைக்கு பேசினியேப்பா, இன்னைக்கு என்ன என்ன சித்தப்பான்னு உனக்கு நினைவுக்கு இருக்கா? ராட்சசனா இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லாதவன் இவன் நம்ம பந்துவே இல்லைன்னுலாம் பேசினியேப்பா, இன்னைக்கு பந்துங்கிறது உனக்கு எங்கேருந்து ஞாபகம் வந்தது? உனக்கு தைரியம் இருந்தா யுத்தம் பண்ணு. இது வந்து கையால பராக்கிரமத்தை காட்டக்கூடிய இடமே தவிர வாயால பேசக்கூடிய இடம் இல்லை. இங்க நிற்கிறார் லக்ஷ்மணர், மலை போல நிற்கிறார். அந்த லக்ஷ்மணனோட யுத்தம் பண்ணு பார், யுத்தம் பண்ணி பார், மோதிப்பார். ஹோமங்கள்லாம் பாக்கி ஹோமத்தை யமலோகத்துல போய் பண்ணலாம். ஹதஸ்துவம் தேவதா காரியம் யமலோகே சரிஷ்யசி என்று விபீஷணன் சொன்னான். இப்படி சொல்லும் பொழுதே லக்ஷ்மணரும் இந்திரஜித்தும் யுத்தத்தை ஆரம்பிச்சுட்டா. இப்படிலாம் உத்வேகமா கத்துறாரே தவிர யாரு? விபீஷணன். அதே சமயத்துல விபீஷணனுடைய கண்கள்ல கண்ணீர் வருது. வானராலெல்லாம் பார்த்து சொல்றார் பர்சனலா, இது ராமாயணத்துல வர விஷயம் தான் சொல்றேன். என்ன அப்படின்னு, என்னுடைய குழந்தை, நான் உயிருக்குயிரா பழகின்றிருக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தை இப்போ பிராணனை விட போறான் அப்படிங்கும் பொழுது வர கண்ணீர், இந்த கண்ணீரை லக்ஷ்மணன் தான் என்னுடைய குழந்தையாக இருந்து சமணம் பண்ணுவார். என்ன வார்த்தையோ அது, ராமாயணத்தில் இருக்கிறத அப்படியே சொல்லிட்டேன். லக்ஷ்மணஹா சமயிஷ்யதி அப்படின்னு முடிச்சுட்டான் விபீஷணன். இது விபீஷணன் லக்ஷ்மணன்ட்ட வாத்சல்ய பாவம் விபீஷணனுக்கு. இது வந்து லக்ஷ்மணங்காதுலையும் சொல்லல, அவர் இந்திரஜித்தையும் சொல்லல, இதை பர்சனலா சில வானரால்கிட்ட சொல்லிட்டு இருக்கார் இவர். இது ஒரு பக்கம் நடக்க, அங்க இந்திரஜித் என்ன பண்ணா, லக்ஷ்மணனை பார்த்து சொன்னான், லக்ஷ்மணா அன்னைக்கு நாகபாசத்துல விழுந்தைய அடிபட்டு அது மாதிரி மறுபடியும் விழணும்னு நினைக்கிறையா?
ஏன் இப்போ வந்து நிற்கிற? லக்ஷ்மணன் சொன்னார் இந்திரஜித்தை பார்த்து, தஸ்கராச்சரித்தோ மார்கா நைஷ வீர நிஷேவிதா. நீ அன்னைக்கு வந்து ஆகாசத்துல மறைஞ்சிருந்து நீ நாகபாசத்தினால அடிச்சையே, அது திருட்டுத்தனம், வீரர்களுடைய மார்க்கம் இல்லை. இப்போ நேர யுத்தம் பண்ணி பார். இந்திரஜித்து உடனே பானங்களை எடுத்து அடிக்கிறான் லக்ஷ்மணனை. நாலு பானங்களால லக்ஷ்மணருடைய கைகளை அடிச்சு, பத்து பானங்களால வட்சஸ்தலத்தை அடிச்சு, மூணு பானங்களால நெத்தியை அடிச்சுட்டு கம்பீரமா நிற்கிறான் இந்திரஜித். லக்ஷ்மணர் உடனே சிரிக்கிறார். இந்திரஜித்தை பார்த்து சொன்னார், இதுதானாப்பா நீ பானங்களை கையாளுற விதம்? புஷ்பவர்ஷம் பண்ற மாதிரி இருக்கு. மகாவீரர்கள்லாம் இப்படி யுத்தம் பண்ண மாட்டா, மகாவீரர்கள்லாம் எப்படி யுத்தம் பண்ணுவாங்கிறத பார் அப்படின்னார். உடனே கட்டப்பட்ட கட்டப்பட்ட கட்டப்பட்டன் பானங்கள் வர ஆரம்பிச்சது லக்ஷ்மணன்டேந்து. பிரவமன் இவதான் சரானு தன்னுடைய வில்லுலேருந்து பானங்களை எம்னேட் பண்றார். இந்த பானங்கள்லாம் பட்டு பயங்கரமா வந்து இந்திரஜித் மேல விழ ஆரம்பிச்சது. இந்திரஜித்துக்கும் லக்ஷ்மணனுக்கும் இது நெடுங்காலமான யுத்தம். அதாவது ஒரு நாள் கூட விட்டு போகாதபடி தொடர்ச்சியாக மூணு நாள் யுத்தம். நம்மெல்லாம் உதயாஸ்தமன ராமாயணம் பண்ற மாதிரி உதயாஸ்தமன ராமாயணமா அகோராத்திர ராமாயணமான்னு தெரியல. அது அது மாதிரி ஜே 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 ஜேன்னு யுத்தம் நடக்கிறது. இந்திரஜித் மாத்தி லக்ஷ்மணன், லக்ஷ்மணன் மாத்தி வால்மீகியால தான் வர்ணிக்கவும் முடியும் இதை. அத்தியுதமான வர்ணனை, மாறி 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 அஸ்திர சஸ்திரங்கள் போயிட்டே இருக்கு. நடுவில் பல விஷயங்கள் சொல்றார். ஏன் அப்படின்னா அந்த குதிரைகள் வந்து ஒரு லெவலுக்கு மேல திணறி மார்க்கம் செதற ஆரம்பிச்சது. யுத்தத்துக்கு நடுவில் சாரதியினுடைய தலை கொய்யப்பட்டது. சாரதியினுடைய தலை கொய்யப்பட்ட உடனேயே இந்திரஜித்து அந்த குதிரைகளுடைய கடிவாளங்களை தானே பிடிச்சுண்டு இடது கையினால பா அந்த வில்லு இருக்கே அந்த வில்லை வந்து தன்னுடைய கட்டவரலால பிடிச்சுண்டு தன்னுடைய வலது கையினால பானங்களை பூட்டி யுத்தம் பண்ணிட்டு சாரத்தியமும் பண்ணிட்டு இருக்கான். அது ஒரு காட்சி இது. உடனே எழுத்தாப்புல இருக்கக்கூடிய லக்ஷ்மணர் சபாஷ் அப்படிங்கிறார். ஆச்சரியமான காட்சி. இதற்கு இடையில இப்ப ஏற்பட்ட இந்த யுத்தத்தை ரொம்ப ரொம்ப காலம் பண்ண முடியாது. அதனால அந்த குதிரைகளை ஒரு விதமா ஸ்பர் பண்ணா, அதை தடவினா அது குளம்படிகளால மண்ணை கலப்பும். அது மாதிரியா எங்க பார்த்தாலும் மண்ணா கலப்பி விட்டு அங்க தேர் எங்க போச்சுன்னே தெரியாத விலகிட்டான் இந்திரஜித். மறுபடியும் ஆத்துக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு காஃபி டீலாம் குடிச்சிட்டு அதுக்கு மத்தியில ராட்சசால யுத்தம் பண்ண விட்டுட்டான் அவன். இங்க திடீர்னு பார்த்தா புது தேரோட வந்து நிற்கிறான். ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேர், ஃப்ரெஷ்ஷாக ஒரு சாரதி. இதெல்லாம் இந்திரஜித்தினுடைய சாமர்த்தியம்.
தொடர்ச்சியா எப்படியும் அப்படியுமா அஸ்திரசஸ்திரங்கள் மோதுறதுல எவ்வளவோ ரகசியங்கள் சொல்றார் வால்மீகி. இதெல்லாம் நிறைய ஆராயப்பட வேண்டிய விஷயம். சில அஸ்திரசஸ்திரங்கள்லாம் விஸ்வாமித்திர உபதேசம் பண்ணது. சில சமயம் வீரர்களுக்கெல்லாம் அஸ்திரசஸ்திரங்கள் அனாயாசமா அவளோட இன்ட்யூஷன்லயே வருமா. திடீர்னு யுத்தம் பண்ணும்பொழுதே அந்த யுத்தத்தில் அவளுக்கு இருக்கக்கூடிய யோகத்தினால சம்யமத்தினால திடீர்னு வர அஸ்திரங்கள்லாம் இருக்கும். எத் குபேரேன ஸ்வயம் சொப்னே தத்தம் யாம்யாஸ்திரம்ங்கிற அஸ்திரம், அந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்றான் ராவணன். அது அதிவேகமாக வந்துட்டு இருக்கும்போது அதை கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கார் லக்ஷ்மணர். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு அந்த ஆழ்ந்த கவனத்தினால ஆழ்ந்த தியானத்தினால திடீர்னு ஒரு அஸ்திரம் கிளம்பித்து, கௌபேராஸ்திரம்ங்கிற அஸ்திரம். சொப்பனம்ங்கிறது இன்ட்யூஷன் தான் இங்க. சொப்பனம்னு ட்ரீம்ங்கிற அர்த்தம் இல்லை இங்க. அதுல திடீர்னு லக்ஷ்மணன்ட்டேருந்து கௌபேராஸ்திரம் கிளம்பி போய் யாம்யாஸ்திரத்தை அழிக்கிறது. பலவேறு சமயம் இப்போ கூட ஒன்று சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. சைவ சித்தாந்தத்தில் ஒரு விஷயம் வரும். எனக்கு தெரிஞ்ச அது சைவ சித்தாந்தத்தில் தான் பிரதானமாக வருது, வேற எங்கேயுமே அது அவ்வளோ ஜாஸ்தி வருது இல்லை. அவ என்ன சொல்லுவா அப்படின்னா, ருத்ரங்கிறது வேற மகேஸ்வரங்கிறது வேறம்பா. ஆமா, அந்த மகேஸ்வரன் மகேஸ்வரன்கிறது பூர்ணம், அந்த மகேஸ்வரனுடைய அம்சம் ருத்ரன் அப்படின்னு ஒன்று சொல்லுவா. அதாவது காலபைரவர், வீரபத்ரர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பூர்ணமான சதாசிவனுடைய அம்சங்கள் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான ஒரு விசித்திரமான கான்செப்ட் வச்சுட்டு இருக்காவா. இது ராமாயணத்தில் வருது. இங்கே இவ்வளோ தியலாஜிக்கலாக வரல, இவ்வளோ தியரியாக வரல, ஆனால் அது சட்டிலாக வால்மீகி காட்டின்னு போறார். ருத்ராஸ்திரம்னு ஒரு அஸ்திரம், அந்த அஸ்திரத்தை இந்திரஜித்து பிரயோகம் பண்றான். லக்ஷ்மணர் அதை ஆழ்ந்து கவனிக்கிறார். உடனே மாகேஸ்வராஸ்திரத்தினால ருத்ராஸ்திரத்தை அடக்கினார். பூர்ணத்தினால அம்சத்தை ஒடுக்கிறது. ஒரு கதை சொல்லுவா இல்லையா, ராமாயணத்துல இல்லைன்னாலும் எதுன்னு, ராமச்சந்திர பிரபுவினிடத்துல பரசுராமரோட அம்சம் ஒடுக்கப்பட்டது. பரசுராமர் அம்சம், ராமர் பூர்ணன். அத்தியாத்ம ராமாயணத்துல இப்படிதான் இருக்குது. பூர்ணம் வந்து வேலை முடிஞ்சு போயிடுத்துன்னா அம்சத்தை தன்னிடத்துல கிரகிச்சுன்றோம். அதுக்காக தான் பரசுராமரே வந்தார்னு அத்தியாத்ம ராமாயணம் சொல்றது. அது மாதிரி இருக்கு இங்க. ருத்ராஸ்திரம் எது இந்திரஜித்துட்டே வந்ததோ அது அம்சம், அதை வந்து பூர்ணத்தினால கிரகிச்சுட்டார். என்னெல்லாமோ வருது. இந்திரஜித் லக்ஷ்மண யுத்தம் இப்படி போயிட்டே இருக்கு மூணு நாளைக்கு. மூணு நாள் யுத்தம் போயும் கடைசியா இந்திரஜித்னாலையும் லக்ஷ்மணனை ஜெயிக்க முடியல, லக்ஷ்மணனாலையும் இந்திரஜித்தை ஜெயிக்க முடியல. ரெண்டு பேரும் சமான வீரர்களா இருக்கா, ரெண்டு பேருமே பராக்கிரமசாலிகள், ரெண்டு பேருமே பலசாலிகள், ரெண்டு பேருமே அப்பிரதிதுந்தர்கள், ரெண்டு பேருமே பௌருஷம் உடையவர்கள், ரெண்டு பேருமே பிரபாவசாலிகள், ரெண்டு பேருமே வில்லாளிகள். இவர் அவரை ஜெயிக்க முடியல, அவர் இவரை ஜெயிக்க முடியலன்னு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இந்திரஜித்தை நம்மால மூணு நாள் யுத்தம் பண்ணியும் ஜெயிக்க முடியலையே, ஏன் ஜெயிக்க முடியலங்கிற ஒரு கவலை லக்ஷ்மணனுக்கு வந்ததாக இது ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லுவா. வால்மீகி ராமாயணத்துல இல்லைன்னாலும் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்ற பாவம் அதனால சொல்றேன்.
ஏன் ஜெயிக்க முடியல அப்படிங்கும் பொழுது அவர் மனசுல தோணித்து, அடாடா ராமச்சந்திர பிரபு கழுத்தாப்புல அர்த்தத்தை பத்தி பெருசா பேசி உங்க தர்மம் உங்களை எங்க காப்பாத்தித்து என்று கேட்டுவிட்டேன். இது ஒரு சுவாமிக்கு பண்ண அபச்சாரமா போயிடுத்து, இது மாதிரி ராமர் இடத்துல போய் பேசியிருக்கப்படாது, அதனால தான் என்னால இந்திரஜித்தை ஜெயிக்க முடியல என்று அவருக்கு தோண, உடனே எந்த தர்மத்தை பத்தி தாழ்த்தி பேசினதுனால இந்திரஜித்தை ஜெயிக்க முடியலையோ அந்த தர்மத்தை வச்சுண்டே இந்திரஜித்தை ஜெயிக்கலாம்னு சங்கல்பிச்ச அந்த நரசிரேஷ்டன் தன்னுடைய தனுசிரேஷ்டத்துல சரசிரேஷ்டத்தை பொருத்தினார். நரசிரேஷ்டா தனுசிரேஷ்டே சரசிரேஷ்டம் அபிசந்ததே ஏ சரசிரேஷ்டம் தனுசிரேஷ்டே நரசிரேஷ்டோபிசந்ததே ஏ. அந்த பானம் இருக்கே அது ஐந்திராஸ்திரம்னு பேர். எந்த இந்திரனை ஜெயிச்சதுனால இந்திரஜித்துக்கு இந்திரஜித்துன்னு பேரோ அந்த இந்திரனுடையவே அஸ்திரம் ஐந்திராஸ்திரம். அந்த ஐந்திராஸ்திரத்தை வில்லுல பொருத்தி அந்த ஐந்திராஸ்திரத்தினிடத்துல இந்த விஷயத்தை தெரிவிக்கிறார். என்ன சொல்றாருன்னு, தர்மாத்மா சத்யசந்தச்சே ராமோ தாசரதிரியதி பௌருஷே சாப்பிரதித்வந்த்வஹா சரைணம் ஜஹி ராவணிம். எங்க ராமச்சந்திர பிரபு தர்மாத்மா சத்யசந்தன்கிறது சத்தியமாகில், ஏ சரமே நீ போய் இந்திரஜித்தினுடைய தலையை கொய்தெறிவாயாக. இவ்வளவுதானா? நான் இன்னும் பெருசா ஏதோ சொல்ல போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பெருசா நான் எதிர்பார்த்தேன். எங்க ராமச்சந்திர பிரபு சர்வவியாபி சர்வாத்மகன் சர்வேஸ்வரன் சர்வாந்தரியாமிங்கிறது சத்தியமாகில், அவர் தான் அல்டிமேட்டான பகவான்கிறது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்ங்கிறது சத்தியமாகில், ஏ பானமே நீ போய் இந்திரஜித்தினுடைய தலையை கொய்வாய்ன்னு சொல்லாம மச மசன்னு ராமர் தர்மாத்மா சத்தியசந்தன்கிறது சத்தியமாகில், ஏ பானமே இந்திரஜித்தினுடைய தலையை கொய்வாயின்னு முடிஞ்சு போயிடுத்து. அது தான் ராமரே அப்படித்தான் அப்படிதான். அதாவது ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லுவா, ராமர்னாலே அவருக்கு தனித்த பெருமை என்னென்ன, தர்மாத்மா சத்தியசந்தச்சே.
அப்படிங்கிறது தான் பெருமையா. வேற எந்த பட்டத்தை வேணா வாங்கிட முடியும், எந்த விஷயத்தையும் புரட்டி போட்டுற முடியும், வாரணம் பொருத மார்பும் வரையணை எடுத்த தோளும் எல்லாத்தையும் வாங்கிட முடியும். ஆனால் ஒரு மனுஷனுக்கு, ஒரு வியக்திக்கு இந்த ஒரு விசேஷணம், இந்த ஒரு அடைமொழி, இந்த ஒரு அப்ஜெக்டிவ்க்கு ஈடான அடைமொழி வேற எதுவுமே கிடையாது. இது ரெண்டா ஒருத்தன் இருந்தான்னா அவன் மனுஷன். தர்மாத்மா சத்தியசந்தஸ்ச, தர்மாத்மா சத்தியசந்தஸ்ச. தபஸ்வி கிபஸ்வி அதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் ராவணனுக்கும் உண்டு. என்ன யானை நல்லவர், புரிஞ்சு போச்சு, நல்லவர். எங்க ராமர் நல்லவருங்கிறது சத்தியம். சிம்பிளா முடிச்சிட்டார் லக்ஷ்மணன். ஏன்னா எது வேணா இருந்துடும், அது அது இருக்காது. எது நல்லவங்கிறது இருக்காது, நல்லவருங்கிறது இருக்காது. ராமருக்கு என்னையா பெருமைன்னு யாராவது கேட்டா நல்லவர், முடிஞ்சு போச்சு. ஈடு இணையற்ற பெருமை அது, ஈடு இணையற்ற பெருமை, நல்லவர். தர்மாத்மா சத்தியசந்தஸ்ச. எங்க ராமர் தர்மாத்மாவாகில் சத்தியசந்தராகில், ஏ பானமே நீ போய் இந்திரஜித்தினுடைய தலையை கொய்தெறிவாயாக அப்படின்னு ஒரு போடு போட்டார் லக்ஷ்மணர். இதே ஸ்லோகத்துக்கே வேற ஒரு அர்த்தம் கூட எனக்கு தோணித்து. வேற ஒரு அர்த்தம் தோணலை, வேற ஒரு அர்த்தம் வந்தது. நம்ம ராமாயணத்தை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா? டிரான்ஸ்லேட் பண்ணும்பொழுது லேப்டாப்பில் இப்படி அடிப்பேன். இந்த பக்கம் கிரந்தம் இருக்கும், கிரந்தத்தை பார்த்து இப்படி அடிச்சுட்டே இருப்பேன். இப்படி தான் டிரான்ஸ்லேட் பண்ணேன். அதில் என்ன ஆகும் அப்படின்னா ஸ்லோகங்களை அன்வயப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்கும். இது நான் சொல்கிறது சம்ஸ்கிருதம் படித்த வாழ்க்கை புரியும். ஸ்லோகங்களை அன்வயப்படுத்துறது அது என்னது அப்படி ஒன்று இருக்குது. ஒரு ஸ்லோகம் இருக்குன்னா அதுக்கு அப்படியே அர்த்தம், ப்ரோஸாக இருந்த விஷயம் வேற, ஸ்லோகம் இருந்தால் அதுக்கு அப்படியே அர்த்தம் சொல்லின்னு வர முடியாது. அர்த்தம் சொன்னால் அது எதுவும் டிரைவ் ஆகாது. மீட்டருக்கு ஏற்ற மாதிரி வாக்கியங்கள் முன்னாடி பின்னாடின்னு விழுந்திருக்கும். அதை வந்து ப்ராப்பராக சொல்லணும். புரியறதா? ப்ராப்பராக கொண்டு வந்துடணும். அதுக்கு தான் அன்வயப்படுத்துறது. ப்ராப்பராக கொண்டு வந்துடணும், சீராக அன்வயப்படுத்துதல் அப்படிம்பா பெரியவாள்லாம். சில சமயங்கள்ல அதுவே சீராக இருக்கும், அங்கே அன்வயம் அவசியம் இல்லை. சீராக அதுவே இருந்ததுன்னா அன்வயம் அவசியம் இல்லை. இப்போ இந்த ஸ்லோகத்தை எடுத்துக்கோங்க, அன்வயப்படுத்தி பார்த்தோன்னே தாசரதிஹி ராமஹா தர்மாத்மா சத்யசந்தஸ்ச யதி.
அப்படின்னு போட்டுட்டேன்னா, தாசரதியான ராமன் தர்மாத்மாவாகவும் சத்தியசந்தராகவும் இருப்பாராகில் அன்வயப்படுத்தி அர்த்தம் சொல்றோம். அன்வயப்படுத்தி எங்க அர்த்தம் சொல்லணும்? எங்க அது சீரா வரலையோ அங்க சீராக்கிறதுக்கு அன்வயம். ஏற்கனவே சீரா இருந்தா என்னத்துக்கு அன்வயம்? புரியுறதா? ஏற்கனவே அங்கேயே சீரா இருந்தா அன்வயம் படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இடம் இப்படி வேகமா டைப் பண்ணின்னு வரும்போது யுத்தகாண்டம் வேற கட்ட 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 கட்டன்னு டைப் பண்ணும். அந்த ஸ்லோகத்துல அந்த இடத்த அன்வயமே படுத்தாம அப்படியே டிரான்ஸ்லேஷன் அடிச்சுட்டே போனேன்னா அப்புறம் பார்த்தா அதுல சென்ஸ் இருந்தது. இத்தனை நாளைக்கு அதை அன்வயப்படுத்தி அர்த்தம் சொல்லிட்டு இருக்கோமே, அன்வயே படுத்தாமையே அந்த இடம் சீராதானே இருக்கு. தாசரதியான ராமன் தர்மாத்மாவாகவும் சத்தியசந்தராகவும் இருப்பாராகில்னு ஏன் எடுத்துக்கணும்? அதை எடுத்துக்கும் பொழுதே தர்மாத்மா சத்தியசந்தன்கிறது ராமராகில், தர்மாத்மா சத்தியசந்தன்கிறது தாசரதியாகிய ராமராகில், ஏ பானமே நீ போய் இந்திரஜித்தை கொய்தெறிவாயாக. இதுக்கு விளக்கம் எப்படி அமையும்னு, இந்த உலகத்துல தர்மாத்மா சத்தியசந்தன்னு ஒருத்தர் இருப்பாராகில் அது எங்க ராமராகில் அப்படிங்கிறதோட டெப்த் அது. நீ போய் இந்திரஜித்தை தலையை கொய்தெறிவாயாக அப்படிங்கிறது இன்னுமே அற்புதமான அர்த்தமா இருக்கு. இது ட்விஸ்டட் மீனிங் கிடையாது. அது இன்னும் சொல்ல போனா இது இது பண்றதுக்கு இன்னும் பெரிய எஃபர்ட்டே எடுக்கணுங்கிறதுல அன்வயப்படுத்தணுங்கிற அவசியம் கூட இல்லை. இந்த மீனிங் ரொம்ப நேச்சுரலா இருக்கு இந்த ஸ்லோகத்துக்கு. தர்மாத்மா சத்தியசந்தஸ்ச ராமஹா யதி, தர்மாத்மா சத்தியசந்தன்கிறது ராமராகில், ஏ பானமே நீ போய் இந்திரஜித்தை வதம் பண்ணு அப்படின்னு உடனே அந்த பானம் அங்கேருந்து போய் இந்திரஜித்தினுடைய தலையை கொய்தெறிஞ்சது. வானரால் எல்லாருக்கும் உற்சாகம், அத்தனை வானராளுக்கும் பரம சந்தோஷம். வானரால்லாம் லக்ஷ்மணரை தோல்ல தூக்கிட்டு நர்த்தனம் ஆடுறா. ஏ இங்கே கொடு இங்கே கொடுங்கிறா. இங்கே அங்கே அங்கே ராமர்கிட்ட கூட இப்படிலாம் பழக மாட்டாவா. லக்ஷ்மண சுவாமி இங்கே கொடு, நான் ஏழை பண்ணிக்கிறேன் நான் ஏழை பண்ணிக்கிறேன் நான் ஏழை பண்ணிக்கிறேன் அப்படின்னு அத்தனை பேரும் நர்த்தனம் ஆடுறா அந்த கூட்டத்தில். இவா எல்லாரையும் தாண்டி ராமர்கிட்ட வரத்துக்குள்ள போரும் போரும் எடுத்தவருக்கு அவருக்கு என்னென்ன ராமர்கிட்ட போய் சொல்லணும் இந்த விஷயத்தை, ராமர்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு வேகமா ஓடி வந்து ராமருக்கு எழுத்தாப்புல நிற்கிறார். ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறார். ம் ராமர்கிட்ட சொல்லணும் சொல்லணும் தானே ஓடி வந்தார். ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்லலை, நிற்கிறார். வரும்னு சொல்ல மாட்டார். கிருத்தஸ்ய அபரிகீர்த்தனம், ராமர்கிட்ட போய் தன்னோட பெருமை சொல்ல மாட்டார். நிற்கிறார் வரும்னு. விபீஷணன் தான் பின்னாடியே ஓடி வந்து சொல்ல ஆரம்பிச்சார். மூணு நாள் யுத்தத்தில் உங்க தம்பி இந்திரஜித்தை வதம் பண்ணிவிட்டான். பரம சந்தோஷப்பட்டார் ராமர். ராமர் லக்ஷ்மணனை எடுத்து மடியில வச்சுன்னு விட்டாராம். லஜ்ஜமானம் பலாத்து ஸ்னேகாத்து அங்கமாரோப்பிய வீரியவானு. இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நடுவில் இதெல்லாம் பண்றாரேன்னு லக்ஷ்மணன் வெக்கப்பட்டாராம். சும்மா உட்காருப்பா அப்படின்னு மடியில உட்காத்தி வச்சுட்டாராம். உட்காத்தி வச்சுன்னு லக்ஷ்மணனை ஆலிங்கனம் பண்ணிட்டு திருமேனியில ஒரே விரணமா இருக்கு. சுஷேணனை கூப்பிட்டு இதுக்கு வைத்தியம் பாருன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார். சுஷேணன் வைத்தியமும் பார்த்தா, அதோட முடிக்கிறார் அதை. சுஷேணன் வைத்தியமும் பார்த்தார். நஸ்யம், ஒரு பர்டிகுலர் ஓஷதியை புழிஞ்சு அந்த நஸ் நஸ்யம்ங்கிறத அட்மினிஸ்டர் பண்ணுறார். சுஷேணன் வந்து அந்த லக்ஷ்மணனோட மூக்குல விடுறார். இது ஆயுர்வேதம். அது இது ஒரு பக்கம் நடக்கிறது. இன்னொரு பக்கம் ராமச்சந்திர பிரபு சொன்னார், லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் இந்திரஜித்தை வதம் பண்ணது எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியமாக நான் ராவணனை வதம் பண்ணுவேன். லக்ஷ்மண சுவாமிக்கு.